வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா, எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு பேசுடி. பேசினாதானே எதுவும் தெரியும். நீ அமைதியாக இருந்து நீயும் கஷ்டப்பட்டு உன்னை சுற்றி உள்ள எல்லாரையும் கஷ்டப்படுத்தாதடி. நீ அவரை காதலிச்சிங்கிறது எனக்கு தெரியும். அவரும் உன்னை காதலிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் என்றாள் ராஜி. எப்படி சொல்கிற ராஜி? அவர் என்னை காதலிச்சா எப்படி இன்னொரு பொண்ணு கூட நிச்சயம் பண்ணுவார் என்றாள் ரோஜா. அது அவங்க அப்பா பண்ணினதுடி, அது அவருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம் இல்லையா என்றாள் ராஜி. என்ன புரியாம பேசுற ராஜி? அங்கே உள்ளவங்களாம் பேசிக்கிட்டது உனக்கு காதுல விழலையா? அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சதுனால தான் அவங்க அப்பா அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாருன்னு சொன்னாங்களே, அப்போ அது பொய்யா? இவர் என்னைய காதலிச்சாருங்கிறதுக்கு என்னடி சாட்சி இருக்கு? நான் தேவையில்லாமல் என் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்ட பாரு, அதுதான் என்னோட முட்டாள்தனம். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகிட முடியாது. என்னதான் நான் உருகி உருகி காதல் பண்ணியிருந்தாலும் அவர் தகுதிக்கு நான் ஒரு ஆளே கிடையாது. அதை நான் மறந்துட்டேன் ராஜி. அதுதான் நான் செஞ்ச தப்பு. இன்னைக்கு அதற்கான தண்டனையை தான் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. நீ முட்டாள்தனமாக பேசுகிற ரோஜா. காதலுக்கு அழகு தெரியாது, மொழி தெரியாது, வசதி தெரியாது. அது ஒரு இன ஈர்ப்பு. அது எல்லார் மேலேயும் நமக்கு வர்றது கிடையாது. வர்றவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தும் வர்றது கிடையாது. நமக்கு பிடிச்ச ஒருத்தவங்க மேலே வர்ற ஒரு உணர்வு பூர்வமான விஷயம் அது. அதுக்கு எதுக்குடி தகுதியெல்லாம்? ஒருவேளை நீ சொல்லியிருந்தா அவர் உன்னை ஏற்றுக்கிட்டு இருக்கலாமோ என்னவோ. நீ ஒரு தடவை உன் காதலை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கலாம் ரோஜா. அப்படித்தான் எனக்கு தோணுது என்றாள் ராஜி. பரவாயில்லடி, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே நான் ஆஃபீஸ்க்கு வரல ராஜி என்றாள் ரோஜா. நீ முட்டாள் மாதிரி பேசுகிற. உனக்கு கோபம் கண்ணை மறைக்குது. உன்னால் உன்னுடைய இழப்பை ஏற்றுக்க முடியலை, ஏமாற்றத்தை உன்னால் தாங்கிக்க முடியலை. வேலைக்கு வரலேன்னு அவசரப்பட்டு நீ முடிவு பண்ண முடியாது ரோஜா. அங்கே உனக்கான வேலைகள் காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிட்டு தான் வேலைக்கு சேர்ந்துருக்கோம். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. வேலைக்கு போகாமல் உன்னால் இந்த குடும்பத்தை சமாளிக்க முடியுமா? வறுமையினால தானே வேலைக்கு வந்த. இப்போ காதல் தோல்வியால் வேலையை விட்டால் யார் இந்த குடும்பத்தை பார்க்குறது? இந்த குடும்பத்தை நீ தானே பார்க்கணும். உங்கள் அக்காலாம் ஒரு நிலைக்கு வர வரைக்கும் எல்லாத்தையும் நீ தானே கவனிச்சுக்கணும். அப்படித்தானே அடிக்கடி சொல்லுவ. இப்போ காதல் கண்ணை மறைக்குதோ? அவர் நமக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோ. நீ ஏன் வேற மாதிரி நினைக்கிற? நீ வேலை செய்ய போற, உனக்கு சம்பளம் கொடுக்க போறாங்க. அவர்கிட்ட உனக்கு என்ன பேச்சு என்றாள் ராஜி. ரோஜா யோசித்தாள். இல்லை ராஜி, உடைந்த கண்ணாடி எப்போவுமே ஒட்டாது. என் மனசும் அப்படித்தான். அவர் எப்படி நான் பார்ப்பேன்? அவர் இருக்கிற இடத்துல என்னால் எப்படி இருக்க முடியும்? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா ராஜி? அன்னைக்கு அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா என்றாள் ரோஜா. என்ன நடந்தது சொன்னாதானே தெரியும் என்றாள் ராஜி. சொல்கிற ராஜி, அவர் என்னை விரும்பி இருக்காருடி. அது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். நான் ஒரு தலையாக காதலிச்சு எனக்கு அவர் கிடைக்காம போயிருந்தா கூட இந்த அளவுக்கு என்னை பாதிச்சிருக்காது ராஜி. ஆனால் அவரும் என்னைய விரும்பி இருக்காருடி. அதாண்டி இப்போ என் மனசு ரணப்பட்டு போயிருக்கு. அதுக்கு காரணம் அன்னைக்கு நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்ல, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா?
அவர் அந்த ரூமில் போதையில் இருந்தாருடி. தலை சுற்றி கீழே விழுகிற ஸ்டேஜில் இருந்தார். நான் புடவையை சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் உள்ளே வந்துட்டார். வந்தவர் என்கிட்ட, உன்னைய தான் லவ் பண்ணுற, நீ தான் வேணும், உன்னைய நான் இழக்க விரும்பலைன்னு சொன்னார். சும்மா பேசிகிட்டு இருக்கும்போதே என் மேலே வந்து விழுந்துட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அவரை தள்ளிட்டு ஓடி வந்தேன். நான் மட்டும் அவரை தள்ளி விடாமல் இருந்திருந்தா அந்த நிமிஷம் எனக்கு என்ன நடந்திருக்குன்னு உன்னால் புரிஞ்சிக்க முடியுதா? இப்போ என் காதலை இழந்துட்டு தவிக்கிறேல்ல ராஜி, இதே மாதிரி என் கற்பையும் இழந்திருப்பேன். அப்புறம் எப்படி நான் அவர் முகத்தில் முழிப்பேன் என்றாள் ரோஜா. இந்த விஷயம் அவருக்கு தெரியுமா ரோஜா என்றாள் ராஜி. அவர் தான் முழு போதையில் இருந்தாரே, அவருக்கு எப்படி தெரியும் என்றாள் ரோஜா. உனக்கு மட்டும் தானே தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல. அப்புறம் என்னடி உனக்கு பிரச்சனை? இங்கே பாரு ரோஜா, நான் சொல்கிறத கேட்டுக்கோ. நீ வேலைக்கு வர வேண்டான்னு நினைச்சா ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கோ. உன் மனசை டைவர்ட் பண்ணிக்கோ. வேலையை மட்டும் விட்டுடாதடி. இதுதான் உனக்கு இருக்கிற ஒரே பிடிப்புன்னு நீ அடிக்கடி சொல்லுவ. இப்போ அந்த வருமானம் உனக்கு அவசியம் தேவை ரோஜா. உங்கள் அக்கா இங்கே வரப்போகிறாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு சரியான வேலை இல்லை. ஹோட்டல் ஆரம்பித்தாலும் அது டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அது வரைக்கும் சமாளிக்கணும்ல. வீராவுக்கு அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்ததால இந்த வீட்டில் நீ சும்மா இருக்க முடியாது. வாடகை கொடுத்து தான் ஆகணும். அதுதானே அவங்களுக்கும் வருமானம். இதையெல்லாம் சமாளிக்கணும்னா கண்டிப்பாக நீ வேலைக்கு வரத்தான் வேணும் ரோஜா என்றாள் ராஜி. எப்படி என்னால் மறுபடியும் அவர் முகத்தில் முழிக்க முடியும் ராஜி என்றாள் ரோஜா. நீ சொன்னதையே சொல்லாத ரோஜா, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. இதுக்கும் ஏதாவது ஒரு முடிவு இருக்கும். அந்த முடிவு உனக்கு நல்லதாக கூட இருக்கும். ஒருவேளை அவர் மனசு மாதிரி மறுபடியும் கூட வந்தா வேண்டாம்னு சொல்லுவியா என்றாள் ராஜி. என்ன உளர்ற? இதுக்கு மேலே நான் எப்படி அவரை ஏற்றுக்க முடியும், நினைக்க முடியும்? இப்போ அவர் இன்னொரு பொண்ணுக்கு கணவராக போறவர். நான் அவரை நினைச்சாலே அது பாவம் என்றாள் ரோஜா. கணவரா? தாலியா கட்டினாரு, நிச்சயம் தானே பண்ணாங்க, அதுவும் அவர் விருப்பம் இல்லாமல் நடந்திருக்கு என்றாள் ராஜி. அதுதான் ராஜி எனக்கும் புரியல. அவங்க காதலிச்சாருன்னு சொல்லி தான் நிச்சயம் பண்றோம்னு சொன்னாங்க. இவர் என்னைய விரும்பினேன்னு சொல்றாரு. இவர் விருப்பம் இல்லாம அவங்க அப்பா தான் செஞ்சிருப்பாருன்னு வச்சுக்குவோம். அப்படியே இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்ததுக்கப்புறம் நானும் அங்கே தானே நின்னேன். எனக்கு இந்த பொண்ணு மேலே விருப்பம் இல்லை, அவளைத்தான் பிடிச்சிருக்குன்னு அவர் நினைச்சா சொல்லியிருக்கலாமே. அவர் ஏன் எதுவுமே சொல்லாமல் மோதிரம் மாற்றிக்கிட்டாரு? அப்போது நான் பட்ட கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியுமா ராஜி என்றாள் ரோஜா. எனக்கு ஒன்றுமே புரியலை ரோஜா. இதை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேசினால்தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். எனக்கு உன் பக்கமும் தெரியலை, அவர் பக்கமும் தெரியலை, உங்கள் மனசில் உள்ளதும் தெரியலை. நான் எப்படி இதில் குறுக்கிட்டு பேச முடியும்? இருந்தாலும் உனக்காக நான் அவர்கிட்ட ஒரு தடவை பேசி பார்க்குறேன் என்றாள் ராஜி. இல்லை இல்லை, நீ அதை பற்றியெல்லாம் பேசவே கூடாது, அவர்கிட்ட என்னை பற்றியும் பேசக்கூடாது என்றாள் ரோஜா.
சரி சரி, டென்ஷன் ஆகாதடி, நான் உன்னை பற்றியெல்லாம் அவர்கிட்ட பேச மாட்டேன். சரி எழுந்து வா, வெளியில் போகலாம் என்றாள் ராஜி. இவ்வளவு நேரம் வெளியில தாண்டி இருந்தேன், இப்போதான் கொஞ்ச நேரம் படுத்துக்கலாமேன்னு உள்ளே வந்தேன் என்றாள் ரோஜா. சரி சரி, அவர் உன்கிட்ட நடந்துக்கிட்டதெல்லாம் நம்மளோடையே போகட்டும், வெளியில சொல்ல வேண்டாம். ஒருவேளை அவர் வந்து மறுபடியும் உன்கிட்ட காதலை சொன்னா என்ன சொல்லுவ ரோஜா என்றாள் ராஜி. இவ்வளவு நேரம் அதைத்தானடி சொல்லிட்டு இருந்தேன், இதுக்கு மேலே அது சாத்தியமே இல்லை. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனி அவர் வாழ்க்கையில் நான் இல்லை, என் வாழ்க்கையிலையும் அவர் இல்லை, எனக்கு அவர் வேண்டாம் என்றாள். இதுதான் என்னுடைய இறுதி முடிவு என்றாள் ரோஜா. அப்படியா, சரிடி, உன் முடிவில் நீ அப்படியே பிடிச்சிட்டு நில்லு. காதலிச்ச ரெண்டு பேர் பிரிஞ்சு காதலே இல்லாமல் யார் கூடவோ சேர்ந்து வாழ்கிறதுக்கு இரண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கலாம் என்றாள் ராஜி. அவர் எப்படியும் உன்கிட்ட வந்து காதலை சொல்வார்னு தான் எதிர்பார்க்கிறேன். அவங்க அப்பா ஊரையே கூட்டி வச்சு ஒரு பொண்ணையே நிற்க வச்சு உனக்கு நிச்சயம் பண்ணுறேன்னு சொல்லும்போது அதை மறுத்து பேசினால் அது அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். அதனால் அவர் பொறுமையாக இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு வேற குடும்பம் கிடையாது, அவரோட சொந்த மாமா பொண்ணு. இது குடும்ப பிரச்சனையாக கூட மாறலாம். அதனால் அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். பின்னாடி பேசி புரிய வச்சுக்கலாம்னு கூட நினச்சிருக்கலாம். அதையே உனக்கு புரியலை ரோஜா என்றாள் ராஜி. எனக்கு எதுவும் புரியலை ராஜி, புரிஞ்ச வரைக்கும் போதும், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ரணப்படவோ கஷ்டப்படவோ என்கிட்ட தெம்பு இல்லை, மனசு ஃபுல்லாக வலியாக இருக்குடி என்று அழுக ஆரம்பித்து விட்டாள் மறுபடியும். சரி அழுகாத ரோஜா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம், பேசிக்குவோம், எது வேணாலும் நடந்துட்டு போகட்டும். நீ ஆஃபீஸ்க்கு மட்டும் வராமல் இருக்காத ரோஜா என்றாள் ராஜி. இல்லை ராஜி, நீ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஃபீஸ்க்கு வரணும்னு எனக்கு தோணலை, ஆனால் இப்போ நான் அதை பற்றி யோசிக்கிறேன் என்றாள் ரோஜா. உனக்கு கொடுத்த வேலையெல்லாம் அங்கே அப்படியே தான் இருக்குது, அதை நீ தான் செஞ்சு முடிக்கணும். வந்து வேலையை பாரு, உன் காதலையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போடு என்றாள் ராஜி. சரிடி என்பது போல் அமைதியாக இருந்தாள் ரோஜா. என்னடி ரோஜா அமைதியா இருக்க, இந்த அமைதியை நான் சம்மதம்னு எடுத்துக்கலாமா என்றாள் ராஜி. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு ராஜி, நான் அப்புறம் வரேன். நீ ஏதேதோ சொல்லி என்னை குழப்பிட்ட. இவ்வளவு நேரம் நான் தெளிவாக தான் இருந்தேன், இப்போ என்கிட்ட அந்த தெளிவு இல்லை ராஜி. எனக்கு இந்த வேலை எவ்வளவு அவசியம்னு நீ புரிய வச்சுட்ட என்றாள் ரோஜா. நீ என்கிட்ட வந்து பேசினது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது ராஜி. என்னோட அக்காலாம் எனக்கு ஏதோ நல்லது நடக்காதான்னு ஏதேதோ முயற்சி பண்ணுறாங்க. உன்கிட்ட இவ்வளவு ஃப்ரீயாக பேசுகிற அளவுக்கு அவங்கக்கிட்ட என்னால் பேச முடியலை. ரொம்ப thanks D, என்னை பார்க்க இவ்வளவு தூரம் நீ வந்ததுக்கு என்றாள் ரோஜா. என்னடி நன்றியெல்லாம் சொல்லி என்னை அந்நியப்படுத்துகிற? நான் உன் ஃப்ரெண்டுடி ரோஜா. உன்னோட சந்தோஷத்தில் எவ்வளவு நான் பங்கு எடுத்துக்கிறேனோ அதே அளவு, இல்லை இல்லை அதை விட அதிகமாக உன் கஷ்டத்தில் எனக்கு பங்கு இருக்குது. சரி ரோஜா, ரொம்ப நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்டி என்றாள் ராஜி.
என்னடி வந்ததும் கிளம்புறேங்கிற, காஃபி டீ ஏதாவது குடிக்கிறியா? இரு போட்டு வரேன் என்றாள் ரோஜா. இல்லடி, நான் வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன். நான் என்ன கெஸ்டா? இது நம்ம வீடு தானே என்றாள் ராஜி. சரிடி, பார்த்து பத்திரமா போ என்றாள் ரோஜா. சரி நான் கிளம்புறேன் அக்கா, நான் கிளம்புறேன்க்கா. அவளை ரெண்டு நாள் கழிச்சு ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க, வேலை நிறைய இருக்கு என்றாள் ராஜி. நாங்கள் சொல்லிட்டோம்மா, அவ தான் வரலன்னு சொல்லிட்டு இருக்கா. உங்ககிட்டயாவது ஏதாவது பேசினாளா என்றாள் கங்கா. பேசினாக்கா, நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இப்போ பேச முடியாது, இன்னொரு நாள் வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் ராஜி. ராஜியின் வருகைக்காக தெருமுனையில் காருடன் காத்து கொண்டிருந்தான் மனோஜ். ராஜி வந்து கொண்டிருப்பதை பார்த்து ஆவலுடன் காரை விட்டு கீழே இறங்கினான் மனோஜ். சார் சார் ஏன் கீழே இறங்குறீங்க? நம்ம கிளம்பலாம், இங்கே யாராவது நம்மளை பார்த்துட போறாங்க என்றாள் ராஜி. என்னாச்சு? சரி ராஜி என்று மறுபடியும் ராஜியை காரில் ஏற்றிக்கொண்டு கிளம்பினான் மனோஜ். மனோஜ் கொஞ்ச தூரம் வரைக்கும் காரை ஓட்டி கொண்டு சென்று ஒரு மரத்தடிக்கு அடியில் காரை நிறுத்தினான். ராஜி, எனக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லை ராஜி. எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சொன்னா? என்னை பற்றி அவகிட்ட சொன்னீங்களா? என் மனசில் உள்ள விஷயத்தை பற்றி அவகிட்ட சொன்னீங்களா? அவ என்ன பதில் சொன்னா சொல்லுங்க ராஜி என்றான் மனோஜ். சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க சார். உங்களை நான் அப்படி பார்த்ததே இல்லை. நான் பார்த்த மனோஜ் சார் நீங்கள் இல்லையே. இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்க. உங்களை பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன், பேசியும் பார்த்துட்டேன். அவன் மனசு இறங்குற மாதிரி இல்லை என்றாள் ராஜி. என்ன ராஜி சொல்றீங்க? என்னை ஏத்துக்க மாட்டாளா? இனி என் வாழ்க்கையில் அவ இல்லைன்னு சொல்றீங்களா என்றான் அவன். அவ மனசு இறங்கலைன்னு தான் சொன்னேன். ஆனா அவ மனசு முழுவதும் நீங்க தான் இருக்கீங்க. அவ அந்த அளவுக்கு உங்களை காதலிச்சிருக்கா சார். நீங்க சாராக்கு மோதிரம் மாத்துறதை பார்த்தால அதுதான் அவன் மனசை பாதிச்சிருக்கு. நீங்க சந்தேகப்பட்டதும் சரிதான் சார். போதையில் என்ன பண்றோன்னு தெரியாம அவகிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க. அவ தன்னை பாதுகாத்துக்க உங்களை தள்ளிட்டு ஓடி வந்திருக்கா. அதை என்கிட்ட அவளே சொல்லிட்டா. இப்போ நான் போனதுக்கு செஞ்ச ஒரே விஷயம், அவள் இனிமேல் ஆஃபீஸ்க்கு வரமாட்டேங்கிற முடிவில் இருந்தவளை மனசை மாற்றி ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நீங்கள் அவள் மனசை மாற்ற காதல் கவிதை பாடுவீங்களோ இல்லை கவிஞனாவே மாறுவீங்களோ அது உங்கள் பிரச்சனை. கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரைன்னு சொல்லுவாங்க. உங்களை பார்க்க பார்க்க அவள் மனசு மாறணும்னு எனக்கு தோணுது சார். இனிமே உங்கள் காட்டில் மழை தான். இனிமே ஆஃபீஸில் நிறைய லவ் ஸ்டோரி பார்க்கலாம் என்று கிண்டல் செய்தாள் ராஜி. என்ன ராஜி சொல்கிறீங்க? நிஜமா நான் அப்படி நடந்துக்கிட்டேனா? அதான் எனக்கு அப்படி தோணிக்கிட்டே இருந்துச்சா? எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. நானா அப்படி நடந்துக்கிட்டேன்? அப்புறம் எப்படி அவங்க என்னை மன்னிப்பாங்க? இது எவ்வளவு பெரிய கேவலம். இது அவங்க வீட்டில் எல்லாருக்கும் தெரியுமா என்றான். இல்லை சார், யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அவள் இப்போ என்கிட்ட மட்டும்தான் சொன்னான். நான் இனிமேல் இதை யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் என்றாள் ராஜி.
நல்ல காரியம் செஞ்சீங்க ராஜி. நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. எப்படி நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்னு எனக்கே என்ன நினச்சா அசிங்கமாக இருக்குது. சரக்கடிக்கிறத கூட தப்புன்னு சொல்கிறவனா, ஆனால் அந்த தப்பையும் நான் பண்ணியிருக்கேன். என்னதான் டென்ஷன் இருந்தாலும் இப்படியா தன்னை மறந்து விடுவேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தான் மனோஜ். சார், என்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்களோ அந்த வேலையை நான் செஞ்சு கொடுத்துட்டேன். இனி நீங்களாச்சு அவளாச்சு. நீங்கள் காதலை சொல்வீங்களோ இல்லை அவள் உங்ககிட்ட காதலை சொல்வாளோ அது உங்கள் பிரச்சனை. அவளை கொண்டு வந்து உங்ககிட்ட நான் சேர்த்துட்டேன். இப்போது என்னையை கொண்டு போய் பத்திரமா ஹாஸ்டலில் சேர்த்துடுங்க சார் என்றாள் ராஜி. கண்டிப்பாக ராஜி, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது சாப்பிட்டு அப்புறமா நான் உங்களை கொண்டு போய் ஹாஸ்டலில் விடுறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ராஜி. எப்படியோ அவளை ஆஃபீஸ் வர்றதுக்கு சம்மதிக்க வச்சிங்களே, இனி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லத்தை என்றான் மனோஜ். ஒரு வழியாக இருவரும் சாப்பிட்டு விட்டு ராஜியை அழைத்து கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டான் மனோஜ். சரி சார், பார்த்து போயிட்டு வாங்க, நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் ராஜி. அவளை அனுப்பிவிட்டு வீட்டிற்கு வந்தான் மனோஜ். தர்மராஜ் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார். பாப்பா மனோஜ், சாப்பிடலாம் என்றார். இல்லப்பா, நான் கிளைண்ட் மீட்டிங் போயிருந்தேன், வெளியிலேயே சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்கப்பா என்றான் மனோஜ். என்ன மனோஜ், அப்பா மேல ஏதாச்சும் கோபமா? நான் உனக்கு நல்லது செய்ய தான் நினைச்சேன். பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுலேருந்து நீ என்கிட்ட சரியாவே முகம் கொடுத்து பேசலையே, ஏன் என்னாச்சு? நான் உன் நல்லதுக்கு தானப்பா செஞ்சேன், உன் ஆசையை தானே நிறைவேற்றினேன், இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு என்றார் தர்மராஜ். அப்பா, இதை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும்னு தான் இருந்தேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் இதை பற்றி ஓப்பனாக உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியணும்ப்பா. நான் சாராவை காதலிக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, அப்புறம் எப்படிப்பா நிச்சயம் வரைக்கும் போனீங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம என்றான் மனோஜ். நீ சொல்லல மனோஜ், ஆனா என்கிட்ட வந்து சாரா சொன்னா என்றார் அவர். சாரா சொன்னாளா? என்ன சொன்னா சாரா உங்ககிட்ட என்று அதிர்ச்சியாக கேட்டான் மனோஜ். அவ தான் சொன்னான், அத்தா என்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறாரு, நானும் அத்தானை காதலிக்கிறேன், அத்தா இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு சொன்னாப்பா. நீங்கள் எப்போ ஒன்றா தானே இருப்பீங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கும் அப்படிதான்ப்பா தோணுச்சு. அதனால தான் பர்த்டே அன்னைக்கு உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு தான் அந்த விஷயத்தை நான் பண்ணினேன். ஏன்பா அது உண்மை இல்லையா என்றார் தர்மராஜ். இல்லைப்பா, எனக்கே இப்போ குழப்பமாக தான் இருக்குது. பிறந்ததுலேருந்து சாரா என் கூடவே இருக்கா, ஆனால் அவன் மேலே எனக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்ததே இல்லைப்பா. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக என்னோட நல விரும்பியாக தான் நான் அவளை பார்க்குறேன். கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிற பார்வையில் நான் அவளை எப்போதும் பார்த்தது இல்லைப்பா என்றான் மனோஜ். மனோஜின் வார்த்தையை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார் தர்மராஜ். தன் காதலை பற்றி தர்மராஜிடம் சொல்வானா மனோஜ்? மகனின் காதலுக்கு பச்சை கொடி காட்டுவாரா தர்மராஜ்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.